Eosinophilia அப்படிங்கிற டிசார்டர் பத்தி சொல்லுங்க சார்.
இதில் வந்து ஈஸ்னோஃபில் வந்து எலும்பு மஜ்ஜை, அதாவது போன் மேரோவால உற்பத்தி செய்யப்படுது. அது உற்பத்தி செய்யும் போது அது ரத்தத்தோட அளவுல அதிகமாக ஆகும்போது நமக்கு பிரச்சனைகள் வருது. என்ன மாதிரியான பிரச்சனை நமக்கு வருதுன்னா, அந்த ஈஸ்னோபிலியா செல்கள் இருக்குல்ல, அந்த செல்கள் வந்து மூச்சு குழாயில போய் தங்கிடும். அப்ப மூச்சு குழாய் வந்து சுருங்கிடும். அதனால பொதுவாகவே மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க.
ஓ, இது வருது, இப்ப வந்துருச்சு ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா முதல்ல அவங்க என்ன சார் பண்ணணும்?
அப்ப மலச்சிக்கல் இல்லாம பார்த்துக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் எடுக்கணும். அதே போல உணவுகள் எடுத்துக்கணும். எந்த உணவும் எடுக்கக்கூடாது, எந்த உணவும் எடுக்கணும், அந்த நாலேஜ் கண்டிப்பா வேணும்.
கண்டிப்பா. பர்டிகுலரா இந்த ஈசினோபிலியாவுக்கு வந்துட்டு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம் சார்?
நம்ம ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவை வந்து எடுத்துக்கணும். மிக முக்கியம் Vitamin C சார்ந்த உணவும் விட்டமின் டி சார்ந்த உணவும் அதிகமாக எடுக்கணும்.
ஓகே சார், நீங்க சொன்னீங்க இது வந்துட்டு இம்யூனிட்டி கம்மியா இருக்கிறதுனால தான் வந்துட்டு இந்த டிசீஸே வரும், இந்த டிசார்டரே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்க உணவுகள் இது எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொன்னதுல டெய்ரி ப்ராடக்ட் சொல்லியிருக்கீங்க, எக் சொல்லியிருக்கீங்க, சிக்கன் வந்துட்டு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இது எல்லாமே ப்ரோட்டீன் நம்மளுக்கு வந்துட்டு விட்டமின்ஸ் கொடுக்கக்கூடிய சில ஃபுட்ஸா இருக்கு. ஸோ இதை எடுக்காம இருந்தா எப்படி அவங்களுக்கு அது பேலன்ஸ் ஆகும்?
சமுதாயத்தில் முட்டை, பால் தான் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு நமக்கு ப்ரமோட் செய்யப்படுது.
ஹெல்தியான ஃபுட்டு. ஓகே,
ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா, ஒரு மனுஷனுக்கு வந்து பாலும் முட்டையும் வந்து உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக நோயை தான் உண்டாக்கும்.
FT Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம எந்த டாபிக் பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கிற காலகட்டத்தில் பொல்யூஷனால நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த பிரீத்திங் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து இருக்கு. வீசிங்கா இருக்கட்டும், ஆஸ்துமாவா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம நிறைய கேள்விப்படுறோம். ஒரு டிசார்டர் தான் வந்துட்டு ஈசினோபிலியா. ஸோ அதை பத்தி தான் வந்துட்டு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ஸோ அதுக்காக இன்னைக்கு நம்ம கூட யாரு ஜாயின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சித்த வைத்தியரான டாக்டர் கலைவாணன் சார் தான் இருக்காரு. அவரை நம்ம welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. சூப்பராக இருக்குமா.
சார், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ நிறைய பொல்யூஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ அந்த பொல்யூஷனால இப்போ Breathing Problem நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஈசினோபிலியா அப்படிங்கிற டிசார்டர் பத்தி சொல்லுங்க சார்.
ஈஸ்னோபிலியா வந்து நிறைய மக்களுக்கு இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு.
Okay
but அதை பற்றி யாருக்குமே எந்த ஒரு அவேர்னஸும் இல்லை.
okay
ஈஸ்னோபிலியாங்கிற விஷயம் அப்படி என்னன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் இருக்கு.
okay
அதில் வந்து டபிள்யூபிசிங்கிற செல் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
okay
இந்த டபிள்யூபிசிக்கு 5 செல்கள் வந்து அதோட வகைகளை நம்ம சொல்லுவாங்க.
okay sir.
Neutrophil, basophil, lymphocyte, monocyte, eosinophil, இந்த மாதிரி 5 விதமான செல்கள் வந்து அதுக்கு உண்டு.
Okay
இதில் வந்து ஈஸ்னோஃபில் வந்து எலும்பு மஜ்ஜை, அதாவது போன் மேரோவால் உற்பத்தி செய்யப்படுது. அது உற்பத்தி செய்யும்போது அது ரத்தத்தோட அளவில் அதிகமாக ஆகும்போது நமக்கு பிரச்சனைகள் வருது.
okay sir. Okay okay
என்ன மாதிரியான பிரச்சனை நமக்கு வருதுன்னா, அந்த ஈஸ்னோபிலியா செல்கள் இருக்குல்ல, அந்த செல்கள் வந்து மூச்சு குழாயில போய் தங்கிடும்.
okay
அப்போ மூச்சு குழாய் வந்து சுருங்கிடும்.
okay.
அதனால பொதுவாகவே மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க.
சிரமப்படும். பொதுவாக நார்மல் நம்ம பிரீத்திங் லெவலை விட அவங்களுக்கு வந்துட்டு பிரீத்திங் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமாம், அவங்க வந்து பொல்யூஷன் இருக்கிற இடங்களுக்கு போகும்போது ரொம்ப அதிகமாக சஃபர் ஆவாங்க.
சஃபர் ஆவாங்க.
ஆனால் பொதுவாக பொல்யூஷன் இல்லாத இடத்துல அவங்க ட்ராவல் பண்ணும்போது கூட அவங்களுக்கு வந்து சுவாசிக்கிறதுல பிரச்சனை இருக்கும்.
ஓகே சார், நீங்க சொன்னீங்க இது வந்துட்டு நிறைய பேர் வந்து கண்டுக்கிறதே இல்லை, தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கான சிம்டம்ஸ் ஏதாவது இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த சிம்டம் இருக்கும், இல்லை வந்துட்டு இது ரொம்ப லேட்டர் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் ஏதாவது இருக்கா சார்?
இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் வந்து குறைவாக இருந்தாவே நமக்கு என்ன பிரச்சனை வரும்னா, அடிக்கடி வந்து சளி பிடிக்கும், அடிக்கடி காய்ச்சல் வரும்.
Okay okay okay
அவங்க அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு மருந்து எடுத்துக்கிட்டாலுமே கூட அவங்களால வந்து அதுலேருந்து ஓவர் கம் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
ஓகே
நேற்று தான் வந்து காய்ச்சல்லேருந்து வெளியே வந்திருப்பார், அடுத்த வாரமே ரொம்ப அதிகப்படியான இருமல் வரும், அது இன்னொரு அடுத்த நாள் சளி பிடிக்கும்.
okay okay.
அதே மாதிரி தோலில் வந்து ஒரு allergy உண்டாக்கும்.
தோல் இல்லை.
ஆமாம், ஏன்னா லங்ஸ் வந்து பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணக்கூடிய ஒரு ஆர்கன், மிக முக்கியமான ஆர்கன்.
Okay yes.
அப்போ ரத்தம் வந்து அசுத்தமாச்சுன்னா அது எங்கே வெளிப்படும்னா தோலில் தான் வெளிப்படும்.
ஓகே
அப்போ ஈஸ்னோஃபிலியாவில் வந்து லங்ஸும் பாதிக்கப்படுறதால தோல் உண்டாகக்கூடிய நோய்களும் வரும்.
okay
அரிப்பு, சொறி, படை, அது மாதிரியான கண்டிஷனுக்கும் ஈஸ்னோஃபிலியா ரொம்ப அடிப்படையான விஷயமா இருக்கும்.
ஓகே சார், இப்போ இது வருது, இப்போ வந்துருச்சு ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா முதல்ல அவங்க என்ன சார் பண்ணணும்?
ஈஸ்னோஃபிலியா கண்டிஷன் வந்தவங்க வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக ஆகக்கூடிய உணவுகளை எடுக்கணும்.
எடுக்கணும். ஓகே,
ஏன்னா உணவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பல நோய்கள் வந்து எதனோட அடிப்படையில் வருதுன்னா 90% உணவுகள் தான்.
உணவுகள் தான்.
அடுத்தது வந்து மலச்சிக்கல், மோஷன் ப்ராப்ளம் வந்து யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து அது வந்து கேட்வே, பல நோய்கள் வருவதற்குண்டான அந்த விஷயங்கள் மலச்சிக்கல்.
ஓகே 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 சார்,
அப்போ மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் எடுக்கணும்.
எடுக்கணும்.
அதே போல் அதுக்கான உணவுகள் எடுத்துக்கணும்.
ஓகே
எந்த உணவும் எடுக்கக்கூடாது, எந்த உணவும் எடுக்கணும், அந்த நாலேஜ் கண்டிப்பாக வேணும்.
ஓகே, கண்டிப்பா இருக்கணும். ஸோ நீங்க சொன்ன மாதிரி நம்ம நிறைய பேசியிருக்கோம், உணவுலேயே வந்துட்டு நம்மளுக்கு வர டிசீஸை வந்து நம்ம கியூர் பண்றதுக்கான விஷயங்கள் நிறைய பேசியிருக்கோம். ஸோ பர்டிகுலரா இந்த ஈசினோஃபிலியாவுக்கு வந்துட்டு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம் சார்?
ஸோ ஈஸ்னோஃபிலியா வந்தவங்க என்ன மாதிரி உணவை வந்து எடுத்துக்கணும்னு பார்த்தோம்னா, நம்ம ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவை வந்து எடுத்துக்கணும்.
எடுத்துக்கலாம்,
மிக முக்கியம் Vitamin C சார்ந்த உணவோ விட்டமின் டி சார்ந்த உணவோ அதிகமாக எடுக்கணும்.
எடுக்கணும்.
விட்டமின் டி வந்து கேரட்டில் அதிகமாக இருக்கும், அதுக்கப்புறம் ஆரஞ்சில் இருக்கும்.
Okay, orange
ஆமாம், விட்டமின் டி வந்து சன்லைட்டால் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு விட்டமின்.
vitamin.
அப்போ காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் வந்து சூரியனை பார்க்குற மாதிரி இருந்தால் போதும்.
Okay
ஆமாம், 5 அதாவது 7 மணிக்கு மேலே சூரியனை பார்க்கக்கூடாது.
okay
7 மணிக்குள்ளே பார்த்தா போதும். 5 நிமிஷம் அந்த கண்ணை மேய்க்காமல் பார்க்கணும்.
okay okay
அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இந்த விட்டமின் டி நம்ம உடம்புக்குள்ளே அது வந்து கன்சியூம் ஆகும்.
ஆகும்.
அதே போல் ஆயில் பாத் எடுக்கிறதின் மூலமாக விட்டமின் டி வந்து கன்சியூம் ஆகும்.
ஓகே Okay sir.
அடுத்தது வந்து Vitamin C சார்ந்த உணவுகள்.
C.
கொத்தமல்லி வந்து Vitamin C அதிகமாக இருக்கும்.
C அதிகமா இருக்கு.
அதேமாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்டில் லெமனு, பைனாப்பிள், ஆரஞ்சு இதுலலாம் வந்து Vitamin C அதிகம்.
பைனாப்பிள். ஓகே.
இந்த உணவுகளும் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்னோஃபிலியாவுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யும்.
பெஸ்டான ஃபுட்டு. சரி, எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டு சொல்லிட்டீங்க. சில டிஷ்ஷஸ்க்குலாம் இந்த ஃபுட்டு நம்ம தொட்டே பார்க்கக்கூடாது, யோசிக்கவே கூடாது அப்படிங்கிற ஃபுட்ஸும் இருக்கு. ஸோ இதுக்கு பர்டிகுலராக நம்ம எந்த ஃபுட்ஸ் வந்துட்டு எடுத்துக்கவே கூடாது?
இதுக்கு வந்து என்னென்னா தயிர் வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது.
ஓகே.
தயிரை வந்து மோராக தான் நம்ம சாப்பிடணும்.
ஓகே.
ஏன்னா தயிர் வந்து ஈஸியாக வந்து சளியை உற்பத்தி பண்ணக்கூடிய.
உற்பத்தி பண்ணும்.
பொதுவாகவே பால் பொருட்கள் எடுக்கக்கூடாது.
டைரி ப்ராடக்ட் எடுக்க வேண்டாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே போல் முட்டை வந்து எடுக்கக்கூடாது.
ஓகே.
பிராய்லர் சிக்கன் எடுக்கக்கூடாது.
ஓகே.
அசைவ உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இப்போ அசைவம் இல்லை சைவ உணவுகள் சாப்பிட்றவங்க வந்து ஆயில் ஃபுட்டு அதிகமாக எடுத்துக்கூடாது.
அதிகமாக எடுத்துக்கூடாது.
அதேமாதிரி ஸ்நாக்ஸு, இந்த போண்டா, பஜ்ஜி, அதே மத்தியானம் இந்த மத்தியான டைமில் என்ன பண்ணணும்னா நெய் ஊற்றி சாப்பிடணும்.
நெய் ஊற்றி
ஆமாம், மதியம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நெய் தான். ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து உருக்கிட்டு ஒரு கைப்பிடி நெய் சாதம் சாப்பிட்டு மற்ற உணவுகள் வந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே சார், நீங்க சொன்னீங்க இது வந்துட்டு இம்யூனிட்டி கம்மியா இருக்கிறதுனால தான் வந்துட்டு இந்த டிசீஸே வரும், இந்த டிசார்டரே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்க உணவுகள் இது எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொன்னதுல டெய்ரி ப்ராடக்ட் சொல்லியிருக்கீங்க, எக்கு சொல்லியிருக்கீங்க, சிக்கன் வந்துட்டு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இது எல்லாமே ப்ரோட்டீன் நம்மளுக்கு வந்துட்டு விட்டமின்ஸ் கொடுக்கக்கூடிய சில ஃபுட்ஸாக இருக்கு. ஸோ இதை எடுக்காம இருந்தா எப்படி அவங்களுக்கு அது பேலன்ஸ் ஆகும் சார்?
ஸோ எடுக்க வேண்டிய உணவுகளை வந்து நம்ம எடுக்கும்போது இதை நம்ம அவாய்ட் பண்ணணும்.
ஓ
ஏன் வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணணும் கொஸ்டின் நிறைய வரும்.
எஸ்,
ஏன்னா வந்து சமுதாயத்தில் முட்டை, பால் தான் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு நமக்கு ப்ரமோட் செய்யப்படுது.
ஹெல்தியான food. Okay
ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஒரு மனுஷனுக்கு வந்து பாலும் முட்டையும் வந்து உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக நோயை தான் உண்டாக்குது.
okay
நம்ம ரிசர்ச் வந்து அதுதான் சொல்லுது. ரிசர்ச் அப்படி சொல்லும்போது நம்ம அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ஓகே
அங்கே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி விளம்பரத்தில் இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குங்கிறது விளம்பரங்கள் வேற,
ஓகே.
லைஃப் வந்து வேற.
வேற.
அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. மக்கள் வந்து அதை அனலைஸ் பண்ணி பார்க்க மாட்டேங்கிறாங்க. நமக்கு என்ன அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்குதோ அதை பற்றி தான் செயல்படுறாங்க.
ஓகே.
அப்படி இல்லாமல் நம்ம உடம்புக்கு இது ஆரோக்கியமாங்கிறது 1த்துக்கு 10 வாட்டி நம்ம ரீசெக் பண்ணிக்க ரொம்ப நல்லது.
Okay sir. Sir, இப்போ இந்த டிசீஸ் வந்தால் மூச்சு விடவே கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ ஆஸ்மா மாதிரியான நோய்களாக இருக்கட்டும், வீசிங்காக இருக்கட்டும், ஒரு சில குறிப்பிட்ட டைம்ல தான் அவங்களுக்கு அந்த ட்ரபிள் வரும். அவங்க வந்துட்டு அவங்களோட மெடிசின்ஸ் எடுக்கும் போது அவங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதுக்கான மெடிசின்ஸ் எப்படி சார் இருக்கும்?
ஆமாம், சித்தால வந்து இதுக்கான மெடிசன்ஸ் வந்து ஈஸ்னோஃபிலியாவுக்கு நிறையவே இருக்குது.
நிறையவே இருக்கும்.
ஆமாம், இதுக்கு வந்து பவள பல்பம், முத்துச்சிப்பு பல்பம், தாலி சாதி சூர்ணம், அதே போல் வந்து சுவாச குடோரி மாத்திரை, இது அதுக்கேற்ற மாதிரி லேகியங்கள் உண்டு, அதுக்கேற்ற பற்பங்கள் செந்தூரங்கள் உண்டு.
ஓகே.
இது எல்லாமே அந்தந்த நோயாளியை வந்து டயக்னோஸ் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உடல்நிலைக்கு வாத பித்த கபம் இதுக்கு ஏற்ற மாதிரி மருந்து வந்து நம்ம கொடுப்போம்.
Okay sir.
அதன்படி வந்து சரியாகும்.
சரி, இப்போ இதுக்கு வந்துட்டு நம்ம எப்பயுமே கேட்கறது தான். இப்போ எங்க வீட்டு கிச்சனுக்கு போனா நான் ஒரு 4 பொருளை எடுத்து ஒரு கஷாயமோ ஒரு லேகியமோ செஞ்சு நான் கொஞ்சம் வந்துட்டு அதை கியூர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான வீட்டு வைத்தியம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது எல்லாருமே கேட்பாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் டிசீஸுக்கு டிசார்டருக்கு ஏதாவது பர்டிகுலர் வீட்டு வைத்தியம் மாதிரி இருக்கா சார்?
இருக்குமா. ஈஸ்னோஃபிலியா கண்டிஷனுக்கு என்னன்னா, ஒரு புதினா இருக்குல்ல, புதினா வந்து ஒரு கைப்பிடி, ஒரு 5 மிளகு, அதே போல் 5 பல்லு பூண்டு, இதெல்லாம் போட்டு ஒரு 250 ml தண்ணியில் போட்டு நல்லா சுண்டை காய்ச்சி வடிகட்டி குடிக்கணும்.
புதினா, ஓகே, மிளகு, பூண்டு.
இது வந்து காலை மாலை 21 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் கண்டிப்பாக ஈஸ்னோஃபிலியா பிரச்சனையிலேருந்து ஈஸியாகவே வெளியே வர முடியும்.
Okay sir. Okay sir. Sir, நம்ம எல்லா டிசார்டருக்கும் டிசீஸுக்குமே வந்துட்டு முத்திரைகள் வந்துட்டு சொல்லுவோம். ஸோ இதுக்கான முத்திரை எப்படி வைக்கணும், எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் சார் அதை?
ஆமாம், இந்த ஈஸ்னோஃபிலியாவுக்கு வந்து பிராணமுத்திரை வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும்.
ஓகே.
பிராணமுத்திரை வந்து இந்த சுண்டு வரல், மோதிர வரல், கட்டை வரல், இது மூணும் வந்து இணைந்திருக்கணும். இது இணைஞ்சிருக்கு இப்படி இந்த பொசிஷனில் நம்ம வச்சுக்கிட்டு நம்ம இருக்கணும். 20 மினிட்ஸ் இருக்கணும். சாதாரண மடியில் வச்சுக்கலாம்.
20
எப்போல்லாம் வந்து ஓய்வு நேரம் இருக்கோ அப்போல்லாம் இந்த பிராணமுத்திரையை பண்ணலாம்.
தூங்கும் போது வச்சுட்டே தூங்கலாமா சார்?
தூக்கம் வரத்துக்கு முன்னாடி இதை வச்சுக்கிட்டு தூங்கலாம்.
வச்சுட்டு தூங்கலாம்.
ஆமாம், சப்போர்ட்டிவாக இருக்கும்.
Okay. So okay sir, acupuncture pressure. So நம்ம எல்லாத்தையுமே அக்குபஞ்சர் ப்ரெஷருமே வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு மாதிரி இதுக்கு அக்குபஞ்சர் ப்ரெஷர் எங்க சார் இருக்கு?
கண்டிப்பாம்மா. அது வந்து ஈஸ்னோஃபிலியாக்கு என்ன அக்குப்ரெஷன்னா H7 ஒரு பாயிண்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம்.
X7.
ஆமாம், Heart H7.
Okay. Heart.
இந்த சுண்டு வரல் இருக்குல்ல, சுண்டு வரலுக்கு நேராக ஒரு கோடு கீச்சுனா இந்த இடத்துல H7 ஒரு பாயிண்ட் வரும்.
Okay sir. Okay.
இந்த H7 point வந்து நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்கணும்.
ப்ரெஷர் கொடுக்கணும். Okay.
ஒரு 5 மினிட்ஸ் கொடுக்கலாம்.
ஓகே.
இது கொடுக்கும்போது ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும்.
ஓகே.
அந்த ஒரு எமர்ஜென்சி கண்டிஷனுக்கு கூட இது வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்.
Okay sir. Sir, இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இந்த Breathing Problem இருக்கவங்க பெருசாக வந்துட்டு அவுட்டோரில் போக மாட்டாங்க. எனக்கு வந்துட்டு வேகமாக நடந்தாலோ இல்லை வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ஸ்டெப்ஸ் ஏறினாலோ வந்துட்டு எனக்கு மூச்சு வாங்கும், அதனால நான் அதெல்லாம் பண்ணவே மாட்டேன்னு சொல்லி அவங்களே வந்துட்டு சில வேலைகள் வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிப்பாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம பாடிக்கான ஆக்டிவிட்டிஸ் நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்ணலாம் சார்? வாக்கிங் இல்லை வந்துட்டு ஜிம் போய் ஒர்க் அவுட் பண்ணலாமா, இல்லை வீட்லேயே வந்துட்டு யோகா பண்ணால் போதுமா சார்?
இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கிறதால பிராணாயாமம் ரொம்ப நல்லா வேலை செய்யும்.
Okay.
நாடி சுத்தி பிராணாயாமம், கபாலபதி, அந்த பிராணாயாமத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
Okay
அதை வந்து கரெக்டான ஒரு யோகா மாஸ்டர் கிட்ட கற்றுக்கிட்டு நம்ம பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும்.
okay.
அதே போல் இந்த ஈஸ்னோஃபிலியா வந்தவங்களுக்கு ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸு, ட்ரிங்க்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை நிப்பாட்டணும்.
Okay sir,
ஏன்னா இதுவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடியதாக இருக்கும்.
குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் சார். ஸ்மோக்கிங் பண்றவங்களுக்கே வந்து இப்போ ரொம்ப தூரம் நடக்க முடியாது. ரொம்ப வேகமா நடந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு மலை ஏறும்போதோ வந்துட்டு அவங்களுக்கு மூச்சு வாங்க, அந்த தம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த சிகரெட் அடிக்கிறதுனால, அதாவது புகை பிடிக்கிறதுனால ஈசினோஃபிலியா வரதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஆமாம், ஸ்மோக் பண்ணுறதால நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்குது.
குறைக்குது.
ஆமாம், எப்படி ஆக்சிஜனால் அந்த பிளட் செல்ஸ் இருக்குல்ல, இந்த செல்ஸால் ஆக்சிஜன் வந்து அதிகமாக இழுக்க முடியல உடம்புக்குள்ள.
ஓகே.
அப்போ இழுக்க முடியாததால் என்ன ஆகும், எனர்ஜி இல்லாமல் போயிடும். அப்போ உடம்பு வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும், ரொம்ப பலவீனமாக காணப்படுவாங்க.
ஓகே.
மனதளவுலையும் அவங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க.
ஓகே.
ஈஸ்னோஃபிலியாவுக்கு ஒரு அடிப்படை காரணம் வந்து மன அழுத்தம் தான்.
ஓகே.
ஆமாம், ஆனால் என்ன பண்ணுறாங்க, மன அழுத்தம் வந்தவொடனே என்ன, ஒரு சிகரெட் பிடிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க.
கண்டிப்பா.
சிகரெட் பிடிச்சாதான் எனக்கு வந்து ரிலாக்ஸ் ஆகுது. அப்படி கிடையாது. எதை வந்து நீங்கள் ரிலாக்ஸ்ன்னு நினைக்கிறீங்களோ அதுதான் டிசீஸை உருவாக்குது.
ஓகே.
ஆமாம், அதை கண்டிப்பாக விட்டுட்டு அது நல்லது.
கண்டிப்பா சார். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது ஒரு அவேர்னஸ் வந்து எல்லாருமே வந்துட்டு அந்த புகை பிடிக்கிற பழக்கத்தை வந்துட்டு விடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம்.
கண்டிப்பாக மேடம்,
ஸோ இதனால இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும்போது கண்டிப்பா விட்டு தான் ஆகணும்.
விட்டு தான் ஆகணும்.
ஸோ ரொம்ப தெளிவா வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். அதுக்கான வீட்டு மருத்துவமா இருக்கட்டும், முத்திரைகளா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
தேங்க்யூம்மா.